இல்ல, இங்க பாம பாமக நண்பர் எதிரளிக்குது கொஞ்சம் சரி. இல்ல, பாமக நண்பர் பாலு இங்க பேசினாரு.
எங்கெல்லாமோ போயிடுச்சு.
தொடர்ந்து பேசுங்க. ம்
அவர் பேசும் பொழுது நான் கவனிச்சேன், இந்த வழக்கு எதனால வந்தது என்பதுக்குள்ளேயே போகல. அமெரிக்காவினுடைய நீதித்துறை இந்த குற்றச்சாட்டை சுமத்துது. கௌதம் அதானி, அவருடைய சொந்தக்காரர் அதானி, அப்புறம் ஒரு ஆறு பேர், மொத்தம் எட்டு பேர் மீது அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தார்கள் இந்த சூரிய மின்சார விவகாரத்தில். இந்த லஞ்சம் கொடுத்து தான் ஆர்டர் பண்றோம், அப்படித்தான் அந்த விற்பனை ஆக போகுது என்பதை மறைச்சு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கிட்ட இருந்து பணம் பெற்றார்கள் முதலீடுகளை. ஆகவே எங்க நாட்டு சட்டப்படி இது குற்றம். இப்ப இதுல யாருங்க முதல் குற்றவாளி? கௌதம் அதானி. அவர் மீது விசாரணை வேணும்னு நண்பர் பாலு பேசவே இல்லையே. இது இது நீங்க எல்லாம் கேட்ட பிறகு, நீங்க எல்லாம் கேட்ட பிறகு ஆமா ஆமா குணா கேட்ட பிறகு ஆமா இந்த அறிக்கையில அன்புமணி சொல்லியிருக்காரியா.
திருப்பி நீங்களாவது சொல்லுங்க சார், நீங்க நீங்களாவது சொல்லுங்க.
அதற்கு முன்பு அன்புமணி நாடாளுமன்றத்துல பேசினாரா? எம்பி தானே, அதுக்கு பதில் சொன்னாரா? என்னங்க ரொம்ப வேதனை.
தமிழ்நாட்டுடைய ஊழலை பத்தி நீங்க நாடாளுமன்றத்தில் கேட்டீங்களா? அண்ணா அண்ணா அருண் அண்ணா அதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லட்டுமே.
இருங்க ஐயா ஐயா,
உங்களுக்கு எங்க ஊழல்னாலும் நீங்க எதிர்க்கக்கூடியவர் தானே, நீங்க கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவர் தானே.
இல்ல இல்ல தலையீடு இங்க பாருங்க, நீங்க பேசுனதெல்லாம் பொறுமையா கேட்டேன், அப்புறமே பதில் சொல்லுங்க.
அண்ணன் அருணன் அவர்களை எனக்கு ரொம்ப வேண்டியவர், தயவு செய்து கேட்குறேன், ஊழல் எங்கே இருந்தாலும் அதை அதை நீங்க அடிப்படையாக எதிர்க்கக்கூடியவர்.
இது என்ன பண்பு? குணா என்னை பேச விட மாட்டார் அவரு.
இதுல என்ன உங்களுக்கு தயக்கம்?
இல்ல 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 குணா அவர் என்னை பேச விட மாட்டாரு, திசை திருப்புவாரு. நீங்க கண்ட்ரோல் பண்ணல நான் பேச மாட்டேன். ஏன்னா இவங்க பண்பு எனக்கு தெரியும்.
நீங்க சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
நாம தர்க்க ரீதியா வாதிக்கிறோம். இந்த விவகாரம் வந்தது அதானினால. அதானி லஞ்சம் கொடுத்தாரு, கொடுத்தவனை விட்டு விட்டு வாங்கினவங்களை பத்தி மட்டும் பேசினா இது எவ்வளவு நேர்மையற்ற செயல், கேவலமான அரசியல்.
ஊழல்ல கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு.
முதல்ல லஞ்சம் கொடுத்தவன முடியா, ஏங்க மோடி பிடிக்க மாட்டேங்கிறாரு?
கொடுத்தவனை விட்டு விட்டு வாங்கினவனை பண்ணாருன்னு சொல்றீங்களே, இது என்னங்க நியாயம்?
உங்க உங்க சுற்றுல பேசுங்க, அவர் வெளியில வந்து பேசுறாரு.
ஏங்க நீங்க நீங்களே பேசுங்க. இல்ல நீங்க இந்த
எப்படிங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்க?
இல்லை, உங்க சுற்றுல பேசுங்க, உங்க கருத்தை உங்க சுற்றுல பேசுங்க
நேயர்களே பாமக காரர்களுடைய லட்சணத்தை கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்க, அவங்களுடைய ஜனநாயக பண்பை பாருங்க.
ஐயா. சொல்லுங்கய்யா, சொல்லுங்க சொல்லுங்க, சப்ஜெக்ட் வந்துருங்க.
என்னை பேச விடாம செய்கிற இல்ல கொடுமையா இருக்கு, வார்த்தையை விடக்கூடாதுன்னு பாக்குறேன்.
சப் உங்க உங்க நீங்க தொடருங்க.
இல்ல என்ன இப்பதான் பேசுறேன், எதையும் தப்பா பேசுறேன்னா
ஏன்னா ஊழல் ஊழல் கொடுத்தவனை
என்னங்க விவகாரத்தினுடைய துவக்கம்.
உண்மையை பேசினாதான் ப்ராப்ளம். இங்க
கொடுத்தவனை விட்டு விட்டு வாங்குறவனை போய் கேட்குறீங்களேங்கிறீங்களா? இதெல்லாம் தப்பு இல்லையா?
உண்மையை பேசினாதான் ப்ராப்ளம்.
அது என்னங்க அது? அண்ணன்ட்ட இருந்தா எதிர்பார்க்கறது இதை. யார் கொடுத்தாலும் வாங்கினாலும் ரெண்டு பேரும் செஞ்சாலும் தப்பு, அப்படி பேசுங்க.
இல்ல நீங்களே பேசுங்க. நீங்க இல்லைங்க ஐயா, நான் அதைத்தானையா சொல்றேன். வாங்கினவங்களை பத்தி மட்டும் பேசுனது நீங்க, உங்க தலைவர்கள். அந்த கேடுகட்ட அரசியலை சொல்றேன். கொடுத்தவரை விட்டது நீங்க. நீங்களா எனக்கு புத்தி சொல்றது? என்ன அபத்தமா பேசுறீங்க? குற்றவாளி என்று சொல்லி இருப்பது எட்டு பேரு. யாரு அந்த எட்டு பேரை பத்தில பேசணும். நீங்க ஏன் பேசலைன்னா உங்க எஜமானர் மோடி பேசல. இல்ல, அங்க நாடாளுமன்ற வாசல்ல என்ன தெரியுமா முழக்கம்? அதானியும் மோடியும் ஏகே, அதானியும் மோடியும் ஒண்ணு. நான் சொல்லுவேன், அதானியும் மோடியும் ஒண்ணு. அறியாதவங்க வாயில மண்ணு. ஆமா, இந்த உண்மையை தெரியாம பேசலாம். இந்த உண்மையை தெரியாத மக்கள் யாராவது இருந்தால் நாம ஏமாந்து போவோம். என்ன இவ்வளவு நடக்குது, மோடி பேச மாட்டேங்கிறாரு. கேட்டா இந்த மாநிலங்களை பத்தி மட்டும் சொல்றாங்க. சரிங்க, இந்த மாநிலங்கள் இருக்கவங்களை பிடிக்கலாம்ல, எப்ப பிடிக்கலாம்? அதானி உள்ள விட்டவங்க மீது கூட்டு நாடாளுமன்ற குழுவுடைய விசாரணை நடந்தாதான். அந்த விசாரணை பற்றி அன்புமணி ராமதாஸ் ஏன் பேசல? அதிமுகவின் மாநில குழு உறுப்பினர், அதிமுகவின் மாநிலங்கள் அவை உறுப்பினர்கள் ராஜ்யசபா இருக்காங்கல்ல, ஏன் இது வரைக்கும் பேசல? எடப்பாடியார் ஏன் பேசல? இந்த கேள்விக்கு ரெண்டு பேரும் பதில் பேசல. பாலுவும் சரி, அக்னீஸ்வரனும் சரி. அக்னீஸ்வரன் எங்கெங்கயோ போயிட்டாரு. ஏங்க நான் சொல்றேன், இந்த அறிக்கையில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் பேசலாம், அதை பத்தி விசாரிக்கலாம். அதற்கான வாய்ப்பு என்பது எப்ப கிடைக்கும் என்றால் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விவாதத்தின் போதுதான். அந்த நீங்க வற்புறுத்தி இருக்கணும்ல, அதை மட்டும் செஞ்சா நான் சொல்றேன். இப்ப தமிழ்நாடு அதிகாரி யாராவது வாங்கினாரா இல்லையா, அதுக்குள்ள கூட நான் போகல, வாங்கியே இருப்பார்னு வச்சுக்கோமே, அவர் அம்பலப்படுவார்ல. எப்ப அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்தா தானே, விசாரணை வந்தா தானே. அப்படி என்றால் அன்புமணி ராமதாசும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராஜ்யசபா உறுப்பினர்களும் அந்த போராட்டத்தில் பங்கு கொண்டிருக்கணும்ல, ஏன் பங்கு கொள்ளல? நீங்க எல்லாம் உண்மையிலேயே ஊழல் ஒழிப்புக்காக இருக்கீங்க. நான் சொல்றேன், கட்சி தலைவர்களை சொல்றேன், உங்க ரெண்டு பேரும் சொல்லல.
ஏன்
அப்படி ஊழல் ஒழிப்புல உண்மையாக இருந்தால் உங்க இரு கட்சிகளுடைய எம்பிக்கள் மாநிலங்களவை உறுப்பினர்கள் அங்க வந்து தெருவுல வந்து வாசல்ல வந்து நின்றுக்கணும்ல.
இல்ல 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 நாங்க வந்து அதை சொல்லலன்னு சொல்ற. நீங்க திமுக பத்தி
என்ன நியாயம்? ஏதேனும் ஒரு பிடி கிடைக்கிறதுனா மாநில அரசு, மாநில ஆட்சி, மாநில கட்சிக்குள்ளேயே நிக்கிறது என்பது என்ன வகை நியாயம்? காரணம் என்னன்னா, நீங்க எல்லாம் நேற்று வரைக்கும் பாஜக கூட்டணியில இருந்தது அதிமுக, இப்ப இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பாமக கூட்டணியில இருக்கா இல்லையான்னு தெரியல.
அவங்கள தயவு செய்து நண்பர் பாலுவை சொல்ல சொல்லுங்க, பாஜக கூட்டணியில இப்போ இருக்குதா இல்லையா பாமக? ஏன்னா ஐயா ராமதாஸ் ஒண்ணு சொல்லியிருக்காரு, அன்புமணி ராமதாஸ் ஒண்ணு சொல்லியிருக்காரு. தேர்தல் நேரத்துல தான் அன்புமணி சொல்றாரு, இல்ல இல்ல அந்த கூட்டணியில இருக்கும்னு ஐயா ராமதாஸ் சொல்லியிருக்காங்க. நான் அந்த அறிக்கையை பார்த்தேன், நான் தப்புன்னா திருத்துங்க, இல்ல இப்ப சொல்லுங்க, இருக்கீங்களா இல்லீங்களா? அப்ப என்ன, அப்ப உங்களுடைய அரசியலுக்காக நேர்மையற்ற வாதங்களை வைப்பது என்ன நியாயம்? அதே போல மிக முக்கியமானது ஜெயலலிதா ஆட்சியில நடந்த ஏழு ரூபா சொச்சம் அக்னி சொன்னால் பதில் சொல்ல முடிஞ்சா? சொன்னாரே சரவண, ஒரு யூனிட் ஏழு ரூபா சொச்சம் போட்டு வாங்கியிருக்கீங்க இதே அதானி கிட்ட இருந்து அம்மையார் ஜெயலலிதா அம்மையார். இன்னைக்கு ரெண்டு ரூபா சொச்சம், அதுல எடப்பாடியார் ஆட்சியை விட இன்னும் கம்மி. இதை எப்படி மறுக்க முடியும் உங்களால? பாலு சொல்றாரு, ஐயா அநியாயமா மக்கள் வரி பணம் போச்சியா, ஏற்கனவே கடல்ல இருக்கக்கூடிய மின்சார வாரியத்துடைய பணம் பூரா போச்சியா, இதெல்லாம் இந்த ஏழு ரூபா விவகாரம் எதுல நடந்துச்சு கூட தெரியாம அவர் பாட்டுக்கு அடிச்சு விடுறாரு. தெரிஞ்சே வேணும்னு சொல்றாரு. ஏழு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கும் வித்தியாசத்தை பார்க்கும்போது கேட்கிற நேயர்களுக்கு பதபதப்பா இருக்கும்ல, போச்சியா ஒரு யூனிட்டுக்கு அஞ்சு ரூபா போச்சு, செஞ்சது யாருங்க கேட்கிறாருல சரவணன், பதில் சொல்லுங்க. தயவு செய்து ஒரு கருத்து வேறுபாடு வரலாம், சித்தாந்த வேறுபாடு இருக்கலாம், ஒரு அரசியல்ல இப்படி ஒரு நிலை எடுக்கலாம், அப்படி ஒரு நிலை எடுக்கலாம், அதை நியாயப்படுத்தி பேசலாம். ஆனா ஃபேக்சுவல் எரர் எனப்படுகிற உண்மையான விவரங்கள் இருக்கு பாருங்க, அதையே மறைச்சு பேசுறது. இந்த பாருங்க, மீண்டும் மீண்டும் அதானி விவகாரத்துல குற்றவாளி அதானியை விட்டுவிட்டு இங்கேயே பேசினார், மாநிலம் அதனுடைய மின்சார வாரியம் இதே பேசினார். இவங்களுக்கெல்லாம் மின்சாரம் வழங்குகிற அந்த மத்திய அமைப்பு இருக்கு, அது யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? மோடி ஆட்சியினுடைய கண்ட்ரோல்ல. அவங்க மேல பாய வேணாமா? ஒரு வார்த்தை சொன்னாங்களா ரெண்டு பேரும்? தயவு செய்து இந்த இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பார்வையாளர்களே, இது என்ன வகையான அரசியல் என்று தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மாநில அரசு மீது நியாயமான குற்றச்சாட்டு இருந்தால் கூறலாம். எங்கள் கூட ஒரு ரெண்டு விஷயங்களை கருத்து வேறுபாடு வந்துச்சு, எப்படி நாங்கள் பேசணும், எப்படி நாங்கள் போராடணும், எப்படி நாங்கள் அதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தமிழ்நாடு மக்கள் அறிவார்கள். ஆனால் ஒரு தவறான குற்றச்சாட்டை அல்லது மெய்யான குற்றவாளியை தப்பு வைக்கிற வாதங்களை மக்கள் முன்பு வைப்பது என்பது நியாயமற்ற அரசியல், நேர்மையற்ற அரசியல். அதுதான் எனக்குள்ள வருத்தம் அந்த ரெண்டு பேருடைய பேச்சை கேட்ட பொழுது. நண்பர் தான் பாலு, பட் ஆனால் அவருடைய வாதம் வந்து எந்த வகையிலும் நியாயமா படலை.
சரியா, தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம். திரு
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.